Hello, welcome back to Thoothukudi ஹாலிடேஸ். இன்றைக்கி என்ன டே செவன் விலாகு. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா மைக் நாடார் குடியிருப்பு. மைக் நாடார் குடியிருப்பு எங்கே இருக்குன்னா குறும்பூர் பக்கத்தில் இருக்குது. அங்கே எங்கள் ஆச்சி வீட்டு கோயில் கூட. கோயில் பேர் என்னென்னா சந்தன மாரியம்மன் கோயில். நல்லா பசங்களாம் ஜம்முன்னு டான்ஸ் ஆடினாங்க. சூப்பராக இருந்துச்சு. திருவிழாவும் செமையாக இருந்துச்சு. நானும் பார்த்தேன். அம்மன் நல்லா சாமி ஆடினாங்க. வேறு போகிற மக்கள் எல்லாருமே வெயிலாக இருக்குன்ட்டு தண்ணியாக ஊற்றி தரையை கூல்படுத்திட்டு இருந்தாங்க. அது ஒரு நல்லது. ஏன்னா இப்போ உள்ளதில் வேறு இங்கே வந்து இந்த பேப்பர் கேஸ் பசங்க வச்சுருந்தாங்க. இது நல்லா செமையாக இருந்துச்சு. நல்லா இதாக இருந்துச்சு. ஆனால் ஒரே ரோடு காற்று வேறு இந்த பக்கம் அடிச்சிட்டு அதுக்கடுத்து சாமி எங்கள் இடத்துக்குலாம் வந்துச்சு. அதுக்கடுத்து நாங்கள் சாமியெல்லாம் திருநாள் வாங்கிட்டு அதுக்கடுத்து திரும்பி கோயிலுக்கு போச்சு சாமி. அந்த கோயில் நல்லா சாமி ஆட்டத்தோட நம்ம இன்னும் பசங்க ஆடிட்டு இருந்தாங்க. சின்ன பையன் சாமுன்னு அண்ணன் சின்ன பையன் டான்ஸுக்கு டான்ஸ் டான்ஸுக்கு டான்ஸுக்குன்னு ஆடுறான். வேற லெவலில் அவனு அவனுக்குள்ளே போட்டு இவனு பசங்களாம் ஏன் ஆடிட்டு இருக்காங்களே. சா ஜாலியாக இருந்துச்சு பார்க்க. அவங்க அவங்க அப்பாவும் பார்த்துட்டு சிரிச்சுட்டே இருந்தாங்க. இவன் இங்கே வீட்டில் ஆடுற இங்கே ஆடுறத விட வீட்லேயும் ஆட மாட்டேங்கான், இங்கே ஆடுறான்னு சொல்லிட்டு இவன் இன்னொரு பையனையும் விட்டாங்க. அந்த பையனும் பார்த்துட்டு எம்மேன்னு சொல்லிட்டு ஓட்டான். இன்னும் சரி அதுக்கடுத்து அந்த பையன் அந்த பையன் நல்லா ஆடினான். அதுக்கடுத்த கும்பம் மூணு நேரம் கோயிலில் சுற்றிட்டு திரும்பி கும்பத்தை கொண்டு இறக்கி வச்சாங்க. சரி, கும்பத்தை எடுத்து சாமி நல்லா ரொம்ப ஆக்ரோஷமாக ஆடிச்சு. அப்படியே அதுக்கடுத்து உள்ளே கூட்டு போனாங்க. அதுக்கடுத்து இந்த பாட்டு யாரெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு தெரில. இந்த பாட்டு வந்து எங்கள் அக்கா தான் படித்தா. அவள் பாட்டை கேளுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த பாட்டு பேர் கும்மி பாட்டு. தொடர்ந்து பாரு, தொடர்ந்து கேளுங்க அந்த பாட்டை.
அம்மன் கொதிகை வாரதை பாருங்கடி. அம்மனும் அம்மனும் பல்லக்கிலே ஆயிரம் தோழிமார் பக்கத்திலே, பக்கத்தில் இருக்கும் தோழியருக்கு பகுதி சோறுகள் வச்சாராம். பெரியாச்சம் கரையோரம் அரும்பரும்பாய் தோன்றும், அது அம்மாளுக்கு ஆரங்கட்ட வேண்டும். பெரியாரம் வெட்டி வெட்டி பெரிய கும்பம் ஜோடித்து அதிலே வார சதுரமாரியம்மைக்கு வாழ்த்து கும்மி அடிப்போமடி. சின்னாச்சம் கரை இடிக்கும் இடி இடித்து மழை பொழியும், மழை பொழிந்து பொங்கி வர பொங்கி வந்த திருநீரில் எல்லாம் நீராடி நீராடி.
பாட்டு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? இது என்னென்னா மஞ்சப்பால் குளியல். கடைசியாக மதியம் கூட மஞ்சப்பால் குளிச்சுட்டு சாமியெல்லாம் நல்லா கிட்ட சாமி த தண்ணி ஊற்றி விட்டாங்க. தண்ணி ஊற்றி அதுக்கடுத்து ஒரு பூஜை வச்சாங்க. பூஜை வச்சு முடிச்சிட்டாங்க. இந்த விழாக்கு நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விழாக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய விழாக்கு போடுவோம். உங்களோட இந்த வீடியோ sathukudi Sathish. நான் அடுத்து வீட்டுக்கு பத்திரமா வந்து சேர்ந்துட்டேன். பாய் பாய்.